இந்த ஒரு விஷயத்தை பற்றி தெரியாமல் நீங்கள் பாஸ்போர்ட்டு அப்ளை பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா பாஸ்போர்ட்டில் ரெண்டு டைப் ஆஃப் பாஸ்போர்ட் இருக்குது. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வெளிநாடு வர்றதுக்கு இல்லை வேலை தேடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும்.
இது என்ன அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுங்கள்.
பாஸ்போர்ட்டில் ரெண்டு டைப் ஆஃப் பாஸ்போர்ட் இருக்குது. ஒன்று இசிஆர் பாஸ்போர்ட்டு, இன்னொன்று இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டு. இப்போது இசிஆர் பாஸ்போர்ட்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இசிஆர் பாஸ்போர்ட்டுங்கிறது நீங்கள் பத்தாவதுக்கும் கீழே படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இசிஆர் பாஸ்போர்ட்டு தான் கிடைக்கும். நீங்கள் பத்தாவதில் ஃபெயில் ஆகியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இசிஆர் பாஸ்போர்ட்டு தான் கிடைக்கும். ஸோ இசிஆர் அப்படின்னா என்ன? இமிக்ரேஷன் செக்குடு ரெக்கையோடு அப்படிங்கிறதான் இசிஆர். ஸோ இந்த பாஸ்போர்ட்னால் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, என்னென்ன ட்ராபேக் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ அந்த இசிஆர் பாஸ்போர்ட்டு அப்படின்னா இந்த பாஸ்போர்ட்டுக்கு வந்து இமிக்ரேஷன் அப்படிங்கிற ஒன்று கண்டிப்பாக செஞ்சு தான் வெளிநாடு போகிறது மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு குவைத்து நாட்டுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா உங்களுக்கு இமிக்ரேஷனும் ஒன்று பண்ணணும். ஸோ இந்த இமிக்ரேஷன் எப்போ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மெடிக்கல் ஓகே ஆகி ஸ்டாம்பிங்லாம் முடித்ததுக்கப்புறம் இமிக்ரேஷனும் ஒன்று பண்ணணும். இந்த இமிக்ரேஷனுக்கு குவைத்து நாட்டுக்கு வர்றதுக்கு பதினோராயிரம் ரூபா செலவாகும். இந்த ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னன்னைக்கு மார்க்கெட் ரேட்டை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஜென்ஸுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ரேட்டு. லேடிஸ்க்கு இசிஆர் பாஸ்போர்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா புஷ்ஷிங்னு ஒன்று பண்ணணும். இந்த புஷ்ஷிங்க்கு எழுபத்தி ஐயாயிரரூவா செலவு பண்ணணுங்க. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த இசிஆர் பாஸ்போர்ட்டுக்கு வந்து நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுபோக இந்த இசிஆர் பாஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு கேட்குறீங்க அப்படின்னா எந்த ஒரு குவைட்டிகிட்டேயோ எந்த ஒரு அரபிகிட்ட கொடுத்தாலும் இவங்க படிக்கலை அப்படிங்கிற விஷயத்த பாஸ்போர்ட்டை பார்த்ததுமே அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க, இவங்க படிக்காத ஆள் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. இந்த இசிஆர் பாஸ்போர்ட்டை வச்சு வெளிநாடு வர முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டால் வெளிநாட்டுக்கெலாம் வரலாம், அதிலெல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. வெளிநாட்டுக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். ஆனால் இந்த இமிக்ரேஷன் அப்படிங்கிற ஒன்று நீங்கள் செஞ்சுட்டு தான் வெளிநாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக முடியும். இப்போது இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தலாம். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் இது யாருக்கெல்லாம் கிடைக்கும்? இசிஎன்ஆர் அப்படிங்கிறது immigration checked non required meaning. So immigration வந்து உங்களுக்கு செக் பண்ண வேண்டியது இல்லை அப்படிங்கிறது தான் இந்த மீனிங். இந்த இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணி இருந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு வந்து இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டு தாராளமாக கிடச்சிரும். நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கும்போது டென்த்து மார்க் ஷீட்டை வந்து நீங்கள் பாஸ் பண்ண மார்க் ஷீட்டை கொடுத்து பாஸ்போர்ட்டு அப்ளை பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு தாராளமாக இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் கிடைக்கும். அதுக்கு மேலே நீங்கள் ஒரு மாஸ்டர் டிகிரியோ என்ன ஒரு டிப்ளமோ என்ன படிச்சிருந்தாலும் சரி, அது பிரச்சனை கிடையாது. அபோவ் டென்த்து, அதாவது டென்த்தில் வந்து அட்லீஸ்ட் பாஸ் பண்ணியிருக்கணும், அவ்வளவுதான். இதற்கு நீங்கள் இமிக்ரேஷனுக்கு வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் செலவு பண்ண வேண்டியது கிடையாது. உங்களுக்கு வந்து இமிக்ரேஷன் வந்து தேவையே கிடையாது. அந்த பதினோராயிரரூவா ஆல்ரெடி இசிஆர் பாஸ்போர்ட்டுக்கு சொன்னேன் இல்லையா, இந்த பதினோராயிரரூவா செலவு பண்ண வேண்டியது கிடையாது. லேடிஸை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஐயாயிரரூவா இசிஆர் பாஸ்போர்ட்டுக்கு செலவு பண்ணணும். ஆனால் இந்த இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டுக்கு அந்த அமௌண்ட்டு செலவு பண்ண வேண்டியது கிடையாது. உங்களுக்கு வேலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட்டை பார்த்ததும் இவங்க படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஒரு இடத்துல நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பாஸ்போர்ட்டை பார்த்ததும் ஈஸியாகவே வேலையும் கிடைக்கும். அதனால் நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கையில் வச்சுருக்கீங்க, டென்த்துக்கு பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மார்க் ஷீட்டை கொடுத்து நீங்கள் பாஸ்போர்ட் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டு கிடைக்கும். ஸோ அந்த இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டுக்கு தான் வேல்யூ அதிகம். ஆனால் இசிஆர் பாஸ்போர்ட்டுக்கு நீங்கள் வெளிநாட்டுக்கு வரலாம். பட் வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இசிஎன்ஆரை வந்து உங்களுக்கு பாஸ்போர்ட்டை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. அதுபோக வெளிநாட்டுக்கு வர்றதுக்காக பாஸ்போர்ட்டு எடுக்க போகக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒரு நாலு பேருக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.